பேச்சாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கந்திலி கரிகாலன் அவர்கள் பட்டிமன்ற பேச்சாளரும் கூட. அவர் நம்மிடையே இன்றைய எழுபத்தாறாவது குடியரசு தினத்திற்கு நம்மிடையே வந்து தன்னுடைய பேச்சை தற்போது வழங்க இருக்கிறார். அவரை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இந்த மேடையை அவரிடம் ஒப்படைக்கிறேன்.
அன்புள்ள எழுச்சியோடும் பெரும் உணர்ச்சி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிற செல்வ சீதனம், ஒருபடி மேலே போய் சொன்னால் கல்வி சீதனம், பெரும் மதிப்பிற்குரிய ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பாசி படராமல் இதயத்தை பளிங்காக்கும் கல்வியினை மாணவ செல்வங்களுக்கு வழங்குகிற ஆசிரியர் பெருமக்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தி விடைபெற்று அமர்ந்திருக்கிற பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, எங்களோடு வருகை தந்திருக்கிற சமூக ஆர்வலர்களே, குறிப்பாக இவ்வளவு நேரம் மிக அமைதியாகவும் பொறுமையாகவும் இந்த விழாவை பெருமை கொண்டாடுகிற வகையிலே நீங்கள் அமைதி காத்து உட்கார்ந்திருக்கிற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மணக்கும் தமிழில் வணக்கம். எனக்கு முன்னாலே உரையாற்றி இருக்கிற பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் குறித்தெல்லாம் உங்களிடத்திலே தெளிவுபடுத்தினார்கள். பல பள்ளிகளிலே இதை போல பேசுவதற்காக போகிற வாய்ப்பெல்லாம் ஏற்படுவது உண்டு. நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் கடந்த ஆண்டு மரியாதைக்குரிய ஐயா அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் இதே போல ஜெயபுரத்திலே நடைபெற்ற ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் நான் பங்கெடுக்க வேண்டும் என்று விரும்பி அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கிறேன். அங்கேயும் கூட மாணவர்கள் இவ்வளவு அமைதியாக இருந்தார்களா என்றால் இல்லை. கடந்த வாரம் ஆம்பூரிலே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்து மேல்நிலைப் பள்ளியில், அங்கேயும் இவ்வளவு அமைதியாக மாணவ செல்வங்கள் உட்கார்ந்து இருந்தார்களா என்றால் இல்லை. ஆனால் குடியரசு தினம் உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரத்தை தந்திருந்தாலும் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியை பேசுகிற அத்தனை சொற்களையும் செவிகளுக்கு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வோடு இவ்வளவு அமைதியாக உட்கார்ந்திருக்கிற மாணவ செல்வங்கள் இந்த புதுக்கோ புதுப்பேட்டை மேல்நிலைப் பள்ளியிலே தான் கிடைத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கிற போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு காரணமாக இருந்த மரியாதைக்குரிய ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை நான் வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக கை தட்டுவதிலே இரண்டு மூன்று வகை உண்டு. ஏறக்குறைய நீங்கள் ஒரு ஏழு முப்பது மணி அளவில் அல்லது எட்டு மணி அளவிற்கு இங்கே வந்திருப்பீர்கள். இந்நேரம் இப்பொழுது நேரம் என்னவென்றால் பதினோரு மணி ஆகப் போகிறது. கை தட்டுகிற போது இந்த மூன்று வகையான கைத்தட்டிற்கு என்ன காரணம் என்றால், ஏற்கனவே எல்லாம் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நீயும் சொல்ல போற. நீ என்னெல்லாம் சொல்லணும்னு வந்திருக்கிறியோ அதை ஏற்கனவே பேசுற எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால உன்னை உட்கார வைக்கிறதுக்கு எங்களை இதை தவிர வேற வழி இல்லைன்னு கை தட்டுறது ஒரு வகை. இன்னொரு வகை, பரவாயில்ல கொஞ்சம் நல்லா தான் பேசுறான் போல இருக்கு, இன்னொரு பத்து நிமிஷம் பேசட்டும்னு கை தட்டுறது ஒரு வகை. கல்லூரிக்கெல்லாம் போனோம்னா கைத்தட்டி எல்லாம் உட்கார வைக்கிறது இல்லை. இதை போல காகிதங்களை கப்பலாக பயன்படுத்தி அதை பேசுகிறவர்கள் மீது ஆயுதமாக எரியக்கூடிய மாணவர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் புதுப்பேட்டை பள்ளி அப்படி இல்லை என்பதை நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். உங்கள் கால் மலர்களுக்கு என்னுடைய நன்றி மலரை நான் காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாத வயது இந்த வயது. நம்முடைய பிடிஐ தலைவர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரினுடைய குரலையெல்லாம் மேற்கோள் காட்டி உங்களிடத்திலே பேசி அமர்ந்திருக்கிறார். ரத்தன சுருக்கமாக பேசினாலும் மிக அற்புதமாக. இப்பொழுதெல்லாம் மாணவர்களிடத்திலே அறிவுரை சொன்னால் யாரும் கேட்டுக்கொள்ளுகிற இடத்திலே இல்லை. ஒரு தந்தை சொல்லியிருக்கிறாரு பையனை பார்த்து, இந்த பன்னெண்டாம் வகுப்புக்கு போனதற்கு பிறகும் இன்னமும் அடங்காம திரியிறியே, எதையும் படிச்சு தொலைய மாட்டேங்கிறியே, உன் வயசுல தான் விவேகானந்தர் எப்படி படிச்சார் தெரியுமா? உன் வயசுல பண்டித ஜவஹர்லால் நேரு எப்படி படிச்சார் தெரியுமா? உன் வயசுல தான் மகாத்மா காந்தி எப்படி படிச்சார் தெரியுமான்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கார். பையன் திரும்ப கேட்டிருக்கான், உன் வயசுல தான் ஹிட்லர் மருந்து குடிச்சு செத்தான், நீ உயிரோட இருந்து என் உயிரை வாங்குறியே. இப்படியெல்லாம் அறிவுரைகள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் நிறைந்த வயது இந்த வயதில்லை. ஆனாலும் அறிவுரைகளை கல்வெட்டாய் பதிய வைக்கக்கூடிய வயது இந்த பதியன் வயது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நான் உங்களிடத்திலே பணிவோடு சொல்லுவேன், என் அருமை.